மகாதேவா, கைலாயநாதா, நான் கள்ளிப்பால் கொடுத்தேனா? ஐயா சங்கரா, சிவ சாம்பாவா, மகாதேவா, கைலாயநாதா, இறைவா, நான் கள்ளிப்பால் கொடுத்தேனா? சங்கரா சரகர மகாதேவா, ஒன்னாம் காலத்தியா அவசரம் போடுமானா? அதே வண்ணமாக இறைவா, யாரோ ஒரு தாய்மடியாகப்பட்டவள், ஐயா என் பிள்ளைக்கு பாலே கிடையாது சாமி, என் பிள்ளைக்கு எப்படியாவது பால் கொடு என்று ஒரு பெண்மணி என்னிடத்தில் வந்து கேட்க, ஆனா நான் என்ன செய்தேன்? அம்மா, இந்த பிள்ளை இருந்தது ஆனால் நாளை ஒரு சமயம் இந்த பிள்ளை பெரிதாகி
சாமி, இந்த மோளக்கார ஆண்டவருக்கு கொஞ்சம் அருள் கொடுங்க. அருள் வேணும், அருள் வேணும், அருள் வேணுன்றாரு. வெடிகால அருள் வாங்கிட்டு போயிடலாம் நம்ம.
யாரா உள்ள பேச? ஏய், யாராவது வந்து போதிலும் என் பிள்ளைக்கு பால் வேணும் என்று கேட்ட போது, ஐயா உன் பிள்ளைக்கு பால் தர முடியாது, இந்த பிள்ளை இருந்து என்னையா சாதிக்க போகிறது? நாளை ஒரு சமயம் என்ன சாதிக்க போகிறது? பிள்ளையாகப்பட்டது. இந்த பிள்ளைக்கு கள்ளிப்பால் ஊற்றி கொன்று விடு என்று நான் சொன்னேனா? நான் சொல்ல கிடையாது ஐயா, நான் சொல்லவே கிடையாது. அந்த பாவமாகப்பட்டது இந்த நேரத்திலே எனக்கு எப்படி தாக்கி இருக்கிறது தெரியுமா? இறைவா, நான் கூலியை குறைத்தேனா? கூலியை குறைத்தேனா? கூலியை குறைத்தேனா? ஒரு அர்ஜுன பாரு, ஒரு அர்ஜுன பாரு, நான் குறை வளமாத்தேனா? ஐயா சங்கரா, சிவ பாப்பாவா, ரகரா, என்னுடைய விவசாயம் என்று சொல்லும்படியான எத்தனையோ விவசாயம் செய்யறீங்க இந்த இடத்துல எல்லாருக்கும் தெரியும். நெல்லு ஆரியம் இந்த விவசாயம் செய்யும் போது அம்மா நான் உனக்கு இவ்வளவு கூலி கொடுக்குறேன், என்னுடைய விவசாயத்தில் வந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு இவ்வளவு கொடுத்தா ஒரு படி கொடுத்தா இவங்க உயர்ந்துருவாங்க, அதனால இவங்களுக்கு படி கொடுக்க கூடாது அப்படி என்று சொல்லி கூலியை குறைத்தியாரா? நான் குறைவெல்லாம் அளந்தியாரா? நான் செய்யலம்மா, நான் செய்யக்கிறியா? நான் கூலியும் குறைக்கவில்லை, நான் குறைவல்லமும் அளக்கவில்லை. ஏன் அளக்கிறோம்? எல்லாம் சாப்பிட்டுமே. இப்பேற்பட்ட நாடு, காடு விழுந்த பொண்ணாடு, இந்த நாட்டில் இந்த நிலைமை செய்வனா? நான் கூலியை குறைத்தேனா? குறைவெல்லாம் வளர்ந்தேனா? ஆனால் என் அண்ணனை அடித்தேனா? அநியாயம் செய்தேனா? என் தாயை பழித்தேனா? தவறு என்ன செய்தேனா? நான் ஏதுமே செய்யவில்லை இறைவா, நான் எதுவுமே நான் செய்யலை இறைவா. நான் எங்க போக போகிறேன்? நான் பொல்லாத வர வாங்க ஐயா சிவனே, கைலாயநாதா, நான் போறேன் கைலாயவா. ஐயா சங்காரா சிவ சாம்பவா, இறைவா, என் பங்கும் பகையாளி பாதி நாட்டுக்கு தாயாதி, வேற எதுக்குமே போக கிடையாது. பங்கும் பகையாளி பாதி நாட்டுக்கு நாங்கள் தாயாதி. மும்மூர்த்தி தேவர்களை என் தந்தையார் பிறந்தார் திருதுராட்சத மகிமன். என்னை பெத்தெடுத்தாரு எங்க அப்ப பாண்டு சக்கரவர்த்தி, எங்க சித்தப்பா விதுர பெருமான். இவர்கள் மும்மூர்த்தி தேவர் இருந்தார். எங்க பெரியப்பாவனுக்கு 100 பிள்ளைங்க. துரியோதனாதிர கௌரவர்கள் சரியாக 100, பாண்டு சக்கரவர்த்தியில் பிறந்தவராக சரியாக 5 பேர்கள். ஐவர் ஆச்சார்கள். யமதர்மன் அம்சத்தால் அண்ணன் தர்மன் பிறந்தான். வாயு தேவன் அம்சத்தால் அண்ணன் பீமன் பிறந்தான். இந்திர தேவன் அம்சத்தால் நான் பிறந்தேன்.
அஸ்வினி தேவன் அம்சத்தால் நகுல சகாதேவர்களை இவர் ஆச்சார்கள் பிறந்தோம். எங்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா? எங்க அப்பன் கூட பிறந்தவன் தானே. திருதுராட்சித மகிமன் பிள்ளைகளுக்கு பங்கு இருக்கும் போது பாண்டு சக்கரவர்த்தியிலே பிறந்த எங்களுக்கு ஏன் பங்கு இல்லை? கேட்கிறான் துரியோதன. டேய் தருமா, பீமா, அர்ஜுனா, நகுல சகாதேவர்களே, நாட்டை கேட்க வந்திருக்கிறீர்களே, ஏதடா உங்களுக்கு பங்கு? சூதனால் பகடையாடி நாடு நகரம் ஆனச்சேர் அனைத்துமே தோற்றுவிட்டீர்கள். அப்படி தோற்ற காரணத்தினால் டாய், அவன் துரியோதனன் நல்லவன், அவனை யாரும் கெட்டவன் என்று சொல்லவே மாட்டார்கள். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா சூதாட்டம், எத்தனையோ சூதாட்டம் இருக்கு, சீட்டாட்டம் இருக்கு, சூதாட்டம் இருக்கு, காசாட்டம் இருக்கு, பட்டையாட்டம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா எங்க அண்ணன் தர்மண்ணன் செய்தான். ஏய் ஏய், எங்க அண்ணன் தர்மண்ணன் செய்தான், என்ன செய்தான் தெரியுமா? சூதனால் பகடையாடி நாடு நகரம் ஆனச்சேனை எல்லாமே தோத்துட்டாங்க. அனைத்துமே தோத்த போது அப்பொழுது எங்க பெரியப்பனாக உள்ள துரிதராட்ச மகன் கேட்கிறார், வா பாஞ்சாலி, என் மகன் செய்தது தவறு. எல்லாம் கேட்டுக்கங்க ஐயா, எல்லாரும் கேட்டுக்கங்க. என் மகன் செய்தது தவறு. அப்படி தவறு செய்த போதிலும் அம்மா பாஞ்சாலி, பெண்ணை கொண்டு வந்து மானாபிமானம் செய்தது தவறு. அப்படி தவறு செய்த காரணத்தினால் உனக்கு நான் 3 வரங்கள் தருகிறேன். உனக்கு என்ன வேணுமோ கேளு. 3 வரம் தர, உனக்கு என்ன வேணுமோ கேளு. அப்ப கேட்கிறார் பாஞ்சாலி மனைவியாக பாஞ்சாலியே, சாமி, என்னுடைய கணவரிடத்திலே பறி போயிருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் கணவருக்கு வேணும்னு கேட்டான். அப்படியே தந்தேன். இரண்டாவது வரம் என்ன? நாடு நகரமான சேனை அனைத்துமே தோத்து விட்டார்கள், அந்த நாடு எங்களுக்கு வேணும்னு கேட்ட. சரி, அப்படியே தந்தேன். என் மனைவி பாஞ்சாலி கேட்கிறார், சாமி, இதற்கு மேல் என் கணவர்கள் யாருக்குமே அடிமை இருக்கக்கூடாது. அப்படியே வரம் தந்தன்னு சொன்னா கம்முனு இல்லையா? அப்படி தந்த உடனே ஒரே ஒரு ஆட்டம் இருக்கிறது என்று துரியோதனன் சொன்னான். சகிரி மாமன் சொன்னான். எங்க அண்ணன் கம்முன்னு சோத்தியம் முன்னிக்கணும் இல்லையா? ஒரு ஆட்டம் இருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்க அண்ணனுக்கு ஆசை வந்துருச்சு. ஏன்னா இந்த நாடு நகரம் எல்லாம் உங்களுக்கு வேணுமெண்டா இந்த ஆட்டத்திலே வெற்றி பெற்று எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டான். எங்க அண்ணன் கம்முன்னு போக உக்காந்துட்டான். எங்க தர்மண்ண மறுபடியும் போய் உக்காந்து சூதாட்டம் ஆடினான் பாரு, எல்லாம் பளிச்சுன்னு அவுட். அப்போ சொல்கிறான் துரியோதன சூதாடிய குற்றத்துக்காக, ஏண்டா ஒரு பெண்ணாகப்பட்டவள் நாட்டை சம்பாரிச்சு கொடுத்தா அந்த பெண் சம்பாரிச்சு கொடுத்த நாட்டை வைத்து ஆள முடியாது. நீங்கள் எல்லாம் குருகுலத்தை சேர்ந்தவர்களா? நாட்டிலே இருக்கக்கூட தகாது. நீங்கள் புறப்படடா காடு காடிய வனவாசம், ஆறாறு 12 வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து வந்தது யார பங்குள்ள பிரகாரம் பாதி நடு உங்களுக்கு.
12 வனவாசம் கழித்து வந்தால் பாதி நாடு உங்களது, போயிட்டு வாங்க. ஆனா ஒரு சமாச்சாரம், காட்டிலே 3 கல் வைத்து சாதம் செய்யக்கூடாது. காய் மட்டும்தான் சாப்பிடணும், பழத்தை ஒருத்தனும் சாப்பிடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு ஒரே ஆண்டு காலம் ஒரு வனத்தில் இருக்கணும். அந்த வனத்தை விட்டு இன்னொரு ஆண்டு காலம் இன்னொரு வனத்துக்கு மாறி இருக்கணும். ஆனால் அந்த வனத்திலே பாண்டவர் இருக்கிறார்கள் என்று சொல்லி யாராவது சொன்னால் மீண்டும் 13 13 13 26 வருஷ காலம் நீங்க போகணும். எங்க நிலைமை பாத்தியம்மா. அப்படி என்று சொல்லி அந்த துரியோதனன் சொன்ன வண்ணமாக சிறப்பாக நாங்கள் சென்று நாங்கள் நாடு என்று சொல்ல முடியாது. முதல் முதலாக சூரியவனம், இரண்டாவது ரோமரிசிவனம், மூன்றாவது முருகு முருசிவனம், நான்காவது காலமுருசிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காவதி.